வணக்கம். சீமான் வர்சஸ் விஜய் வர்சஸ் திருமா அப்படின்னு அரசியல் களமானது ரொம்ப அனல் பறக்க இருக்கு. முதல்ல சீமான் வர்சஸ் விஜய் அப்படின்ற அந்த விவகாரத்தை எடுத்துப்போம். நேற்று விழுப்புரம் மாவட்டம் செஞ்சில ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சி மேற்கொள்றாங்க. அந்த செஞ்சி கோட்டையை மராத்தியர்களுடைய கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடாது, அது வந்து தமிழ் மன்னர் கோனேரி கோன் அவங்களால கட்டப்பட்ட ஒரு கோட்டை, அது வந்து தமிழ் மன்னரால கட்டப்பட்ட கோட்டை, அதை வந்து வெளியில இருந்து வந்தவங்க வந்து கட்டினதாக சொல்றதை ஒரு காலம் ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி ஒரு கிளைம் வச்சு அந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து மேற்கொண்டிருந்தாங்க. அது தொடர்பாக ஒரு ஆவணப்படத்தையும் அவங்க வந்து வெளியிட்டிருந்தாங்க. அது சிறப்பான ஒரு ஆவணப்படம். அந்த லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், முடிஞ்சா பாருங்க. அதே போல வந்து குமரியில வந்து அந்த மருத்துவ கழிவுகள்லாம் கொட்டப்படுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து முன் வச்சு ஹிம்லர் அப்படின்றவர், நாம் தமிழர் கட்சி சேர்ந்த ஹிம்லர் வந்து ஒரு ஆவணப்படத்தை அவருடைய எக்ஸ்தலத்துல வெளியிட்டிருந்தாரு. அந்த லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், முடிஞ்சா அதையும் வாட்ச் பண்ணுங்க. அதுவும் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு காணொலி. ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அந்த மாதிரியான ஒரு கோரிக்கையை முன் வச்சு நாம் தமிழர் கட்சி நேற்று ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல விஜய் அவர்களை டிவிகேவை கடுமையாக சீமான் அவர்கள் தாக்கி பேசியிருந்தாரு.
அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு படுத்துற பாடு. அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏய் பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, கொண்டு போய் கிளை ஏறி குத்தி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே.
கடுமையாக நாம் தமிழர் கட்சி தோழர்கள்லாம் வந்து டிவிகேவை தாக்கிட்டு இருக்காங்க, குறிப்பாக விஜய் அவர்களை தாக்கிட்டு இருக்காங்க. டிவிகே நண்பர்கள் என்ன பண்றதுன்னு தெரியாம தள்ளாடிக்கிட்டு இருக்காங்க, திண்டாடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா என்டிகேக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஆக்ஷன் ஆனது இருக்கு, ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி ஆனது இருக்கு. அவங்க தொடர்ச்சியாக ஏதோ ஒரு விஷயத்த முன் வச்சு களமாடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து தொடர்ச்சியாக எங்க பக்கம் உள்ள நியாயம் இதெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து முன்வைக்க முடியும். ஆனா விஜய் அவர்கள் தரப்புல இருந்து எந்த விதமான ஆக்டிவிட்டியுமே இல்லாத காரணத்தினால அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து முன்வைப்பாங்க, நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற எந்த டேட்டாவுமே வந்து அவங்களால காட்ட முடியாத ஒரு சூழல தான் இருக்காங்க. ஸோ அதனால வந்து சமூக வலைதளங்கள்ல என்டிகே தோழர்கள்லாம் வந்து டிவிகேவை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஒரு அறிக்கையும் டிவிகேல இருந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அந்த மாநாட்டுக்கு, மதுரை மாநாட்டுக்கான இரண்டாவது அழைப்பிதழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அது போலதான் இப்போ வழக்கமாக சொல்றது போலதான் 67 77 போல ஒரு அரசியல் மாற்றம் வரணும், அதுக்கப்புறம் சிறார்கள்லாம் வர வேண்டாம், பள்ளி சிறார்கள்லாம் வர வேண்டாம் அப்படின்லாம் வந்து நிறைய விஷயங்கள் அறிக்கையில வந்து வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ டிவிகே உடைய சீமானவர்கள் பேசுறாரு டிவிகே பத்தி அப்படின்றத ஒரு பக்கம் விடுங்க. டிவிகேக்கு என்னதான் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீரோல தான் நிக்கிறாங்க. ஏன் இந்த அளவுக்கு அவங்க அரசியல் பண்றாங்க அப்படின்றதே தெரியல. விஜய் அவர்கள்லாம் வந்து ஜனநாயகம் படம் ஷூட்டிங்ல ரொம்ப மும்முரமாயிட்டாரா? படம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சிடுச்சுன்னாங்க, முடிஞ்ச பிறகு நான் வெளியே வருவேன்னாரு. ஆனா ஒண்ணுமே அந்த மாதிரி இல்லை. இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, மாநாட்டுக்கு பிறகு நான் வெளியே வந்து மக்களை உரையாற்றுறேன் அப்படின்னு சொல்றாரு. அது என்ன மாநாட்டுக்கு பிறகு? அப்படிதான் முன்னாடியே சொன்னாங்க, முதல் மாநாடு போடுறோம், அப்போ எங்களுடைய கொள்கையெல்லாம் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதுக்கு பிறகு விஜய் அவர்கள் ரொம்ப ஆக்டிவா செயல்படுவார் அப்படின்னு சொன்னாங்க. அது என்னதான் அது மாநாட்டுக்கு பிறகு மாநாட்டுக்கு பிறகு அப்படின்னு ஒரு அளவுகோல் வைக்கிறாங்கன்னு தெரியல. அதுக்கு முன்பாலாம் தமிழ்நாட்டுல பிரச்சனை நடக்காதா? அந்த பிரச்சனைகள்லாம் இவங்க பேச மாட்டாங்களா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனா இவங்க ஒரு மாநாட்டை தான் அளவுகோலா வைக்கிறாங்க. எப்பொழுதுமே ஒரு மாநாட்டுல தான் நாங்க சொல்லுவோம், ஒரு மாநாட்டுல தான் பேசுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இது இறுதி மாநாடா அப்படின்னு கேட்காதீங்க, கண்டிப்பா கிடையாது. இது இரண்டாவது மாநாடு தான். அதனால இதுல சில பொலிட்டிக்கல் விஷயங்கள்லாம் நாங்க பேச போறோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பேச போறாங்க, என்ன ஏது அப்படின்றது நமக்கு தெரியல. விஜய் அவர்கள் பேசினாலுமே வந்து பெரிய பெரிய ஆர்ப்பாட்டங்கள்லேயே வந்து அவரு பெரிய ஆர்ப்பாட்டங்கள்ல ஒரு 2-3 ஆர்ப்பாட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் ரெண்டு ஆர்ப்பாட்டம் தான் கலந்துக்கிட்டார் போல. ஒண்ணுதான் நினைக்கிறேன், அஜித்குமார் ஆர்ப்பாட்டம் மட்டும் தான் நினைக்கிறேன். ஸோ அதுலேயே வந்து ஒரு 2-3 நிமிஷம் தான் பேசியிருந்தாரு. இந்த மாநாட்டுல குறைஞ்சபட்சம் ஒரு 15 நிமிஷம் பேசுவாரு, அவ்வளவுதான். மற்றபடி என்ன பேசி என்ன தாக்கத்தை வந்து அது ஏற்படுத்த போகுது அப்படின்னு தெரியல. தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய அப்பப்போ நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு அப்பப்போ ரியாக்ட் பண்ணாதானே மக்களிடையே டிவிக்கு நல்லா ஆக்டிவா இருக்குன்ற ஒரு பேர் இருக்கும். ஆனா இவங்க அப்படி இல்லாம ஒரு மாநாட்டுல தான், ஒரு மீட்டிங்ல தான், அப்போதான் நாங்க பேசுவோம், மற்றபடி நாங்க போத்திக்கிட்டு படுத்துருவோம் அப்படின்னா எப்படி ஒரு கட்சி வந்து ஆக்டிவா இருக்க முடியும், மக்களிடையே வந்து எப்படி நம்பிக்கையை பெற முடியும் அப்படின்றலாம் தெரியல. ஸோ சீமான் அவர்கள் வந்து அவங்களுடைய வாக்குகளை டிவிக்கே பிரிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வையில கூட அவர் அடிக்கிறாருன்னு வச்சுங்களேன் டிவிகேவை. ஆனா டிவிகே பக்கம் எந்த விதமான நியாயங்களும் கிடையாது. சீமான் அடிக்கிறதுலயும் ஒரு நியாயம் உண்டு அப்படின்னு தான் வந்து நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா டிவிகே வந்து ஒரு பெரிய வாக்கை வந்து இப்பொழுது பிரிக்க போறாங்க. ஸோ அந்த வாக்கு அந்த மக்கள் வந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நினைச்சு வாக்களிக்க போற மக்கள் தான் அவங்க. ஒரு புது மாற்றம் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி வாக்களிக்க போற மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் வந்து பெண்கள் வந்து அந்த டிவிகேவுக்கு வாக்களிக்க போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது கட்சி வந்து அந்த மக்களை அப்பட்டமாக ஏமாத்துது, ஏமாத்த போகுது, அந்த மக்கள் ஏமாற போறாங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை அந்த மக்களுக்கு, டிவிகேவுக்கு வாக்களிக்க போற மக்களுக்கு கொடுக்க வேண்டியது கண்டிப்பாக ஒரு தலைவனுடைய கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். தலைவனுக்கு மட்டும் கிடையாது, இது எல்லாருடைய கடமைன்னு நினைக்கிறேன். நீங்க ஏமாற போறீங்க, அந்த கட்சிக்கு போவாதீங்க, வாக்களிக்காதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது ஒவ்வொரு ஒரு ஒரு குடிமகனாக எல்லாருடைய கடமை. இந்த சமூகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லாருடைய கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மக்கள் வந்து மாற்று மாற்று அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது டிவிகே வாக்களிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அது ஒன்றும் வேலைக்காக போறதில்லை. 26 பேருக்கு டிவிக்கே ஒரு கட்சியா இருக்க போறதில்லை. அப்படி இருக்கிற சூழல்ல அந்த மக்கள் என்ன நினைப்பாங்க, எல்லா மாற்றம் இப்படிதான் இருக்கும் போல, மாற்றம் சொல்லிட்டு வரவன் பூரா ஏமாத்துவான் போல, அப்புறம் அதுக்கப்புறம் செயல்பாடு இருக்காது போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த மாற்று அப்படின்ற ஒரு விஷயத்தின் மேலேயே மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டுரும். அதனால இந்த டிவிகே போன்ற கட்சிகள்லாம் வந்து கடுமையாக இந்த முளையிலே கிள்ளி எறிவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் டிவிகே இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸும் கிடையாது, எந்த விதமான ஒரு பாசிட்டிவ் ஒரு பயணமும் எதுவும் இல்லை, ரொம்ப லேகா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த கட்சி எதுக்கு இப்போ தமிழ்நாட்டுக்கு இருக்கிறவனே பரவாயில்ல போலயே, இவன் ரொம்ப மோசமா இருக்கானே அப்படின்ற அளவுக்கு தான் வந்து டிவிகே உடைய செயல்பாடு இருக்கு. என்டிகே மட்டும் டிவிகே அடிக்கக்கூடாது, எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் மும்முரமாக டிவிகேவை போட்டு அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த கட்சி நோக்கி மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து வாக்களிக்கும் பொழுது அந்த மக்களுக்கு 26 அப்புறம் ஒரு பெரிய ஒரு அவநம்பிக்கை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த ஜனநாயகத்தின் மீது, இந்த வாக்கரசியல் மீது, அரசியல் கட்சிகள் மீது பெரிய அவநம்பிக்கை ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அதனால இப்பொழுதே அந்த மக்களுக்கு வாக்களிக்க போறாங்கன்றாங்க இல்லையா, அந்த எண்ணம் கொண்ட மக்களுக்கு டிவிக்கே சரியான ஒரு பார்ட்டி கிடையாதுங்க, போட்டிங்க அப்படின்னா இவனை விட அவன் மோசமா இருப்பான் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கொடுக்க வேண்டிய அவசியமானது இருக்கு. அதனால என்டிகேவோட சேர்ந்து நாமும் டிவிகேவை கொஞ்சம் அம்பலப்படுத்தணும், அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். அதனால சீமான் அவர்கள் நேற்று அந்த செஞ்சி மீட்டிங்ல டிவிகேவை கடுமையாக தாக்கியது நான் வரவேற்கிறேன். அது இன்னமும் வந்து கடுமையாக டிவிகேவை சீமான் அவர்கள் தாக்கினா நல்லா இருக்கும். மற்றவங்களும் வந்து டிவிகேவை எக்ஸ்போஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா அந்த பக்கம் போகக்கூடிய வாக்குகள் வந்து ஒரு அவநம்பிக்கையை சமூகத்தில் ஏற்படுத்திடும். அதனால வந்து கடுமையாக விஜய்யும் டிவிகேவையும், விஜய் தனிப்பட்ட மனிதராக விஜய் நம்ம தாக்க வேண்டாம். அவர் அந்த திமுக அரசியல் பண்ணுவாங்க இல்லையா, திரிஷா கூட போனார், அந்த வேலையை நமக்கு தேவையில்லை. அது வந்து அவருடைய அது அது அந்த பக்கமே நம்ம போகக்கூடாது. அது வந்து ரொம்ப மட்டமான அரசியல், நம்ம அந்த பக்கம் போகல. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா அவருடைய பாலிடிக்ஸ் தான். நீங்க ஏன் பேச மாட்டீங்க, நீங்க ஏன் சமூகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு வந்து போராட மாட்டீங்க? ஸோ அந்த அந்த இடத்துல ஒரு கோடு இருக்கு, அந்த இடத்துல இருந்து நம்ம டிவிகேவையும் அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்களையும் விமர்சனம் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய பார்வை. அதனால சீமான் அவர்கள் முன்னெடுத்த அந்த நரேட்டிவ் இருக்குன்னு நேத்து, ஸோ அது ஒரு நல்ல நரேட்டிவ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீமான் வர்சஸ் திருமா அப்படின்ற ஒரு நரேட்டிவுமே இப்போ செட் ஆகுது. என்னன்னா நேற்று திருமா அவர்களுடைய பிறந்தநாள் விழால ஒரு நிகழ்வு நடக்குது. அதுல ஒரு நிகழ்வாக அந்த யூடியூபர்ஸ்லாம் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 4 பேர் வந்து உட்காந்து பேசுறாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கடுமையாக சீமான் அவர்களையும் மற்றவங்களையும் வந்து கீழ்த்தரமாக பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கலா ஒரு விமர்சனம் வைக்கிறது வேற, ஆனா கீழ்த்தரமாக அவன் இவன் வாடா போடான்னு ஏக வசனத்துல பேசுறது அதெல்லாம் வந்து எப்படி ஒரு கட்சி வந்து ஏத்துக்கிறாங்க ஒரு மேடையில இன்னொரு கட்சி இப்படி விமர்சனம் பண்றது அப்படின்னு தெரியல. பின்னாடி வேற திரும்ப உட்காந்துட்டு இருக்காரு, அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. அவரு பின்னாடி உட்காந்துக்கிட்டு இதை ரசிச்சுட்டு இருக்காரு அப்படின்ற போதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. ஸோ இதெல்லாம் அவர் என்கேஜ் பண்றாரா? ரொம்ப நாம டால் லீடர்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அவரை, ரொம்ப சித்தாந்தம் சார்ந்து செயல்படக்கூடிய தலைவர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த மாதிரியான நபர்களை மேடை ஏத்தி விட்டுட்டு அவங்க வந்து இன்னொரு கட்சி தலைவரை வந்து ஏக வசனத்துல பேசும்பொழுது அதை ரசிக்கிறாரு அப்படின்னும் பொழுது அது இவர் என்ன அம்பேத்கர் வழியில வந்த தலைவர், இவர் என்ன மக்கள் அரசியல்படுத்துவாரு? ஸோ ரொம்ப வியப்பாக இருக்கு, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு திருமா அவர்களுடைய சமீப செயல்பாடுகள்லாம். ஸோ இப்படி இருக்கும் பொழுது நேச்சுரல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்டிகே தோழர்களும் விசிகேவை நோக்கி கேள்விகளை கேட்பாங்க, அந்த தலைவரை நோக்கி விமர்சனங்களை முன்வைப்பாங்க. ஸோ அப்படி விமர்சனங்களை முன்வைக்கும் பொழுது உடனே வந்து தலித் தலைவரை வந்து இப்படி பண்றாங்க, என்டிகேவே ஒரு சாதி மனப்பான்மையோடு செயல்படுறாங்க அப்படின்னு வந்து டக்குன்னு ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிடுறாங்க. ஆனா இவங்க என்ன வேலையை முதல்ல ஒரு ஆக்ஷனுக்கு தானே ஒரு ரியாக்ஷன் இருக்கும். ஸோ இவங்க என்ன ஆக்ஷன் பண்ணாங்க அப்படின்றத வந்து அவங்க பாக்குறது கிடையாது. உடனே பாத்தீங்களா ஒரு தலித் தலைவர் இப்படி பண்றாங்க, பாத்தீங்களா ஒரு தலித் கட்சி அப்படி பண்றாங்க, என்னப்பா தலித் கட்சி, என்ன தலித் தலைவர், நீங்க என்ன பண்றீங்க? உடனே வந்து சீமானா இது பண்றாரு இது பண்றாரு, ஏக வசனத்துல வந்து ஒரு கும்பலை உட்கார வச்சு பேச வைக்கிறீங்க, பின்னாடி அவர் உட்கார்ந்து ரசிக்கிற ஒரு கட்சி தலைவர் அப்படின்னும் பொழுது இது என்ன அரசியல் மாண்பு அப்படின்னு தெரியல. இவங்க அம்பேத்கர் வழியில நாங்க வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அம்பேத்கர் இதுதான் கத்துக் கொடுத்தாரா, இதுதான் நீங்க வந்து மற்ற இளைஞர்களுக்கு கத்துக் கொடுக்க போறீங்களா அப்படின்றது தெரியல. ஸோ இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துது. திருமா அவர்கள் மீது அவநம்பிக்கையும் இது ஏற்படுத்துது அப்படின்றத நான் இங்க தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு மட்டும் கிடையாது, நிறைய பேர் சமூக வலைதளங்களை அதை பதிவு பண்றாங்க. ஸோ அதனாலதான் அதை நான் இங்க பதிவு பண்றேன். இன்னொரு பக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருமா அவர்கள் ரொம்ப திமுகவுக்கு தோதா போனோம், அவங்க வந்து அவங்க அந்த கூட்டணிக்கு டேமேஜ் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இவர் டேமேஜ் கண்ட்ரோல் பண்றாரு. தலித் மக்கள், தொழிலாளர்கள், பட்டியல் சமூக மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, திமுகவுக்கு டேமேஜ் ஏற்பட்டக்கூடாது அப்படின்னு ரொம்ப தீவிரமாக திரும்ப செயல்படுறாரோ அப்படின்ற டவுட். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த துப்புரவு பணியாளர்களுடைய அந்த வேலையை வந்து நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தாரு. ஆனா நேற்று அந்த பிறநாள் விழால பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல அவங்க நிரந்தரப்படுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா நிரந்தரப்படுத்திட்டா அந்த மக்கள் தான் இந்த வேலையை செய்யணும் அப்படின்ற ஒரு ஒரு சாதி வட்டத்துக்குள்ள அது அடங்கிடும், அதனால அந்த மக்களை வந்து பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறாரு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அப்படி பேசின ஒருத்தர் பணி நிரந்தரம் செய்யணும்னு சொன்னவர் ஒரு 3 நாளைக்கு பிறகு பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாருன்னா என்ன ஸ்டாண்ட் இது? அதுக்குள்ள வந்து மாறிடுச்சு. அதுக்குள்ள ஏதாவது புக்கை படிச்சு அம்பேத்கர் வழியில திரும்ப ஏதாவது ஒரு பார்வை முன்வைக்கிறாரா என்ன இது? அப்போ வேற மாதிரியான ஒரு பார்வை இருந்தது. ஒரு 3 நாள்ல உங்களுக்கு பார்வை கொஞ்சம் படிப்பு எல்லாமே கொஞ்சம் அதிகமாகி வேற பார்வை வந்துருச்சா, இல்ல திமுக பார்வை உங்க மேல பட்டுச்சா, என்னது இது? என்ன திருமா அவர்களுடைய சமீபத்திய செயல்பாடுகள் அப்படின்னு தெரியல. ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஏன் அப்படின்னா இப்போ இல்லைங்க, அது திருமா அவர்களுடைய திமுக கூட்டணிக்கு 2019 அவர் போனார் இல்லையா? ஸோ அப்போல இருந்தே வந்து ரொம்ப திமுகவுக்கு சப்போர்ட்டிவா செயல்படணும் அப்படின்ற காரணத்தினால பட்டியலின மக்களுக்கு என்ன டேமேஜ் ஏற்பட்டாலுமே பரவாயில்ல ஏற்படட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையில தான் செயல்படுறாரோ அப்படின்ற கேள்விகள்லாம் எழுது. பட்டியலின மக்கள் பாதிக்கப்படும் போது ஏங்க நீங்க குரல் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டா, நான் மட்டும் தான் குரல் கொடுக்கணுமா, நான் மட்டும் தான் அந்த மக்களுடைய தலைவனா, ஏன்னா எல்லாரும் குரல் கொடுங்க, அதிமுக பேசட்டும், நீங்க எல்லாம் பேசுங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனா சேரி புயல் அப்படின்னு சொல்லும் போது மட்டும் அந்த பட்டத்தெல்லாம் வாங்கிக்கிறார். சேரி புயல், பட்டியலின மக்களை காக்க வந்த கடவுள், அடுத்து அம்பேத்கர், இப்படிலாம் அப்படி சொன்னா வந்து அந்த பட்டத்தை வந்து வாங்கிக்கிறாரு. இப்படியாக அந்த பட்டங்கள்லாம் வாங்கிக்க தெரிஞ்ச திருமாவளவன் அவர்களுக்கு அந்த பட்டங்களை கொடுக்கும்போது அதை ரசிக்க முடிய திருமாவளவன் அவர்களுக்கு அந்த மக்களுக்காக நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அது கசக்குது. பட்டியலின மக்களுக்காக நான் மட்டும் தான் பேசணுமா அப்படின்னு கேட்கிறாரு. கண்டிப்பாக நீங்க மட்டும் பேசணும் அப்படின்றது வந்து சரி கிடையாது. ஆனா நீங்களும் பேசணும் இல்லையா? நீங்க ஏன் சும்மா இருக்கீங்க? நான் தான் வந்து அந்த மக்களுடைய முதன்மையான தலைவன் அப்படின்லாம் சொல்றீங்க. பெருவாரியான பட்டியல் சமூக மக்கள் உங்களுக்கு தான் வாக்களிக்கிறாங்க. சோ அந்த டேட்டாலாம் வச்சுதான் உங்ககிட்ட கேட்கிறோம். பெருவாரியான பட்டியல் சமூக மக்கள் உங்களுக்கு தான் வாக்களிக்கிறாங்க. அப்படி அந்த மக்கள் நம்பி வாக்களிக்கும் பொழுது நீங்க ஏன் நம்பிக்கைக்குரிய விதத்துல செயல்பட மாட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கும் பொழுது திருமாவளவனுக்கு கோபம் வருது. நான் தான் செயல்படணுமா, ஏன் நான் தான் வந்து பார்க்கணுமா, ஏன் நீங்களா என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும். உங்களுக்கு ஒரு கூடுதல் ஒரு பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லணும். அது வந்து திருமாவளவன் அவர்களுக்கு கோபம் வருது. ஸோ திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு இல்லாம போலாம். ஆனா பட்டியல் சமூக மக்கள் என்னைக்கும் உங்க கூட இருப்பாங்க. நீங்க அவங்களோட இருக்கணும் அந்த மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. மற்ற மக்களுமே வந்து எதிர்பார்க்கிறாங்க, நீங்க அவங்களோட இருக்கணும், நீங்க அவங்களுக்காக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. சிபிஎம் சொல்றாங்க திருமாவர்களுடைய கருத்து வந்து சரி கிடையாது, அந்த மக்களை பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா திருமாவளவன் அவர்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா திமுகவுக்கு ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் பண்றாரு. அது வந்து திமுக எடுத்த ஸ்டாண்டு சரிதான் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து அவர் வந்து பேசுறாரு. ஸோ மற்ற நேரங்கள்ல இந்த கருத்துக்கள் நீ சொன்னீங்கன்னா பரவாயில்ல, ஆனா இந்த சூழல்ல திமுகவுக்கு டேமேஜ் ஏற்படுது. மற்றவங்க வந்து ஏங்க நீங்க பணி நிரந்தரம் செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளை கேட்கும் பொழுது நீங்க என்ன பண்றீங்க, குறுக்க வந்து விழுந்து ஆஹா அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதுதான் சமூக நீதி அப்படின்றீங்க பாத்தீங்களா? ஸோ இது ஒரு சரியான போக்கு கிடையாது. இப்படியே நீங்க பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா திமுக உங்க பக்கம் இருக்கும், ஆனா பட்டியல் சமூக மக்களோ இன்ன பிற மக்களுமே வந்து உங்க பக்கம் இருக்க எந்த விதமான வாய்ப்புகளும் கிடையாது. ஏன் அப்படின்னா உங்க மீது உள்ள நம்பிக்கையை நீங்க கெடுத்துட்டீங்கன்னா இது உங்களுக்கான அரசியலுக்கு அது சரியாக இருக்காது அப்படின்றதான் என்னுடைய பார்வை. ஸோ திருமாவளவன் அவர்களுடைய நடவடிக்கையில நமக்கு நிறைய விமர்சனங்கள் உண்டு. விஜய் அவர்களுடைய பாலிடிக்ஸ் வந்து புறக்கணிக்கப்படணும். ரெண்டுத்துக்கும் நமக்கு வித்தியாசம் இருக்கு. திருமாவளவன் அவர்கள் இன்னும் அவருடைய அரசியலை வந்து கூர்மைப்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் வேற. அவர் வந்து ரொம்ப திமுகவுக்கு சப்போர்ட்டிவா செயல்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு நகையை அடக வச்ச மாதிரி வந்து கட்சி அடக வச்சுட்டு செயல்பட்டா சரி வராது. அந்த பார்ட்டி தமிழ்நாட்டுக்கு வேணும். அதனால வந்து இன்னும் திமுகவுடைய அநீதிகளை வந்து எதிர்த்து குரல் கொடுத்து செயல்படணும் அப்படின்றது பார்வை, நம்முடைய பார்வை. இந்த பக்கம் டிவிகே நம்ம பார்க்கும்பொழுது டிவிகேன்ற கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடியே வந்து ரொம்ப தமிழ்நாட்டை மோசம் செய்யக்கூடிய கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது அதை விட மோசம் செய்யக்கூடிய கட்சி ஒன்று வருது அப்படின்னும் பொழுது அது தேவையில்லை. எந்த குரலையும் மக்களுக்காக கொடுக்க மாட்டோம். அஜித் படுகொலை வந்தாலுமே வந்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். அதுவும் கவின் படுகொலைக்கு வாய் கூட திறக்க மாட்டோம். இப்படியான கட்சிகள்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான். அதனால டிவிகே வந்து சுத்தமாக நம்ம புறக்கணிக்கணும். விசிகா வந்து நம்ம விமர்சனம் மூலியமாக கொஞ்சம் மாத்தலாம் அப்படின்றது என்னுடைய பார்வை.